இந்த மாதிரி
ஹாய், ஹலோ, வணக்கம் அன்பு உறவுகளே. மீண்டும் நான் தான் உங்கள் Ilangai Thamilan Pavi. இன்றைக்கு நல்ல வெதராக இருக்குது. நல்ல வெயில், எங்களுக்கு நல்ல பிடிச்ச அளவுக்கு இன்றைக்கு இருக்குது. இன்றைக்கு நாங்கள் ஒரு BBQ செய்ய போகிறோம். இது வந்து நான் எங்களோட ஃப்ரெண்ட் ஒரு ஆளோட வீட்டை தான் நாங்கள் இது செய்ய போகிறோம். இதுக்கு ஆட்டு ஈரல்லேருந்து இப்படி நிறைய வகையான ஐட்டம் எடுத்திருக்கோம் நாங்கள் இது செய்கிறதுக்கு. இன்றைக்கு அதை செய்து எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். சரி வாங்க, நாங்கள் போய் அதை செய்வோம். நாங்கள் வந்து இப்போ அந்த சாமான்கள் எல்லாம் வாங்கிட்டு இடத்துக்கு போய் கொண்டிருக்கோம். இது வீட்டுக்கு வெளியில் இருக்கிற வியூ. அதே கொஞ்சம் நல்லா இருக்கும். வெயில் காலத்துக்கு நாங்கள் இதில் கொஞ்சம் நேரம் இருந்து விளையாடக்கூடிய அளவுக்கு வசதி இருக்குது. நாங்கள் இப்போ வந்து வேண்டின சாமான்களை வந்து எல்லாம் செய்ய போகிறோம். இது வந்து அதை எரிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்குரிய ஒரு ஸ்டார்டர் இது. ஸோ நாங்கள் அதை வந்து போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ இது இந்த கறி மாதிரி தான் நாங்கள் போட்டு நிரப்பி இருக்கிறோம். இது இந்த மாதிரி ரெண்டு வகையான கறி இருக்குது, உருண்டையானதும் இதுவும் போட்டு நாங்கள் நிரப்பிட்டோம். நாங்கள் தேவையான சாமான்களை வாங்கி கொண்டு வந்துட்டோம் ஆல்ரெடி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, இதில் கோழி இருக்குது, ஆடு இருக்குது, ஆட்டு ஈரல் இருக்குது, இப்படி நிறைய ஐட்டம் வேண்டி இருக்கிறோம். இது கடையில் விற்றதை வேண்டினதும் ஒரு பக்கம், இது நாங்கள் மசாலா போட்டு பிரட்டினது இன்னொரு பக்கமும் இருக்குது. இதை வச்சு நாங்கள் இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ணி எப்படியா இதை கொண்டு போகிறோம் எப்படி என்று நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா விலங்கு அதில் பெருசாக இருக்கிறது அது வந்து ஒரு பண்டியில அந்த முதுகெலும்பு இது. அதை நாங்கள் இப்போ சின்ன சின்ன துண்டாக வெட்டியிருக்கோம். ஏன்னாண்டா அது அப்போ தான் நல்ல வடிவாக வேக வேணுமென்றதுக்காக அதை சின்ன சின்ன துண்டாக வெட்டி இருக்கு. வெட்டி ஒரு அளவாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு வெட்டி வச்சிருக்கிறோம். ஸோ இப்போ நாங்கள் அதுகள் வெந்துட்டு அதுகளை வெந்ததை இறக்கிட்டு மற்ற ஐட்டங்களை நாங்கள் போட போகிறோம்.
தற்போது இப்போ ஆட்டு ஈரல் வந்து நல்லா மசாலா எல்லாம் போட்டு பிரட்டி வைக்க நல்லா ஊறி போய் இருக்குது. அதை வந்து இப்போ நான் வந்து எடுத்து கிரில்ல போட்டு அதையும் செய்கிறேன். இதுதான் அதில் அந்த அளவு, ஒரு அளவான சின்ன சைஸில் வெட்டி நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ நான் ஏற்கனவே இறக்கினதை விட்டு நான் இப்போ இந்த கருப்பு கலர் பாக்ஸுக்குள்ள இறக்கி கொண்டிருக்கேன். இந்த பாக்ஸுக்குள்ள வந்து நாங்கள் இறக்கி வச்சா இப்போ அந்த சூடு வந்து லேசில் இறங்காது. அதனால நான் வந்து இப்போ இது வெந்து இருக்கிறது நல்ல வடிவா ஓகே ஆனதை வந்து நான் எடுத்து வந்து இந்த பாக்ஸுக்குள்ள போட்டு மூடி வைக்கிறதுக்காண்டி ரெடி பண்ணி கொண்டிருக்கேன். ஒரு பக்கம் ஆட்கள் சாப்பிட தொடங்கிட்டாங்க. நாங்கள் அதனால கூட நேரம் வச்சிருந்தாலும் கரையிடும். இந்த பாக்ஸுக்குள்ள எடுத்து போட்டால் ஓரளவு சூட்டில் தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஸோ நாங்கள் எல்லாம் சாப்பிட தொடங்கிட்டு தான். இதுதான் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இது நாங்கள் செய்தது.
வில்வம் பழம் நார்மலாக சாப்பிட்றோம். வில்வம் இலை வந்து அது வந்து அந்த இது இது இந்த திருகடு கண்டு செய்வினா.